ஒன்று சேர்ந்து அதை கேட்டு செய்யணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, எப்போ டைம் கேப்பு கிடைக்குது? 27 வந்து ரஜினி படம் இல்லை, கமல் படம் இல்லை, விஜய் படம் இல்லை, அஜித் படம் இல்லை, சிம்பு படம் இல்லை, தனுஷ் படம் இல்லை, சிவகார்த்தி படம் விஜய் படம் இல்லை, விஜய் சேது படம் இல்லை, கார்த்தி படம் இல்லை, சூர்யா படம் இல்லை, அந்த கேப்பில் விட்டலாம்னு விட்டுறாங்க. அவர் சொல்லுவார், அவர் எங்க நான் ஒன்று சொல்லட்டுமா, எல்லாருமே tirupursubramaniam எத்தனை வருஷத்துக்கு ஒரு இதே 30 வருஷம் tirupursubramaniam எவனுக்கா தெரியுமா? tirupursubramaniam எவனுக்கா தெரியுமா சினிமாவில்? இன்னைக்கு தெரியுதுன்னா சம்பாரிச்சு காசு பணம் புகழ் வந்தோன்னு உட்காந்து வீடியோ பேசிட்டா போதுமா? நீ ரஜினி வந்து சூப்பர் ஸ்டார், அவர் எப்படி வந்தார்? ஏங்க இவர் இப்போ கஷ்டப்படா, இப்போ இவர் பணம் கட்டாமல் இப்போ ஃப்ரெஷ் பண்ணி வச்சா சும்மா வைப்பாரா? இப்போ படம் எடுத்து காசு இல்லாமல் சும்மா இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் சும்மா வந்து உட்காந்துருப்பாங்களா? சொல்லி இப்போ இவர் வந்து சும்மா அவர் யார், மயில்சாமி பையன் எவ்வளோ பெரிய மயில்சாமி, எவ்வளோ பெரிய ஹீரோ, எவ்வளோ பெரிய நடிகர் அவர், அவர் பையன் வந்து சும்மா வந்து உட்காந்துருப்பாரு. அவர் காசு வந்து நடிச்சாங்களா? அப்படி இல்லை. tirupursubramaniam இன்னைக்கு ஒரு தலைவராகி ஒரு ஸ்டேஜ் அதனால அவர் வந்து பேசுறாரு. எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் அது கிபி பணம் கட்டாமல் எந்த படம் ரிலீஸ் பண்ணி ஒரு படம் அவனை ரிலீஸ் பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
தந்த்ரா ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு ஹெல்ப் பண்ண அண்ணன் அன்பு செல்வன் அவருக்கு மனதார நன்றியை சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் ஜெனிஸ் பிரதர், எங்கள் செகண்ட் டைம் ஆக்சுவலி ரெண்டாவது ப்ராஜெக்ட் அதில் மீட் பண்ணுறோம். ஃபஸ்ட் ப்ராஜெக்ட் நல்ல பப்ளிசிட்டி நல்லா போச்சு. இந்த படமும் அதே மாதிரி போனால் அதுக்கு வந்து உங்களோட சப்போர்ட் அண்ட் பிளஸ்ஸிங் எங்கள் எல்லாருக்கும் தேவை. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு யாரை பற்றி சொல்லணும்னா இவர் தான் அந்த ஹீரோ. ஆக்சுவலி நான் படத்தில் ஹீரோ, உண்மையான ஹீரோ யாருன்னா director Vedhan, producer actually. Heroine யாருன்னா அவங்க ஒய்ஃப். ஏன்னா ரெண்டு பேரும் வந்து ஒரு பிளானை எப்படி ஒரு படம் ஆரம்பிச்சிட்டோம், ஸோ அதை எப்படி எடுத்துகிட்டு போடு, அன்னன்னைக்கு என்ன பண்ணலாம் பிளான் போட்டு. ஒரு பழைய ப்ரொடியூசர் ஆக்சுவலி ஆனந்த் ஃபிலிம்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த ப்ரொடியூசரே வந்து எல்லாருக்கும் ஒர்க் பண்ணுற ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன், அது காஃபி. அதுக்கப்புறம் நான் இருக்கலாம்னு நான் பார்க்கல. அதுக்கப்புறம் யாருன்னா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தேன். டிஃபன் சாப்பாடு போடுறது சரி, என்ன தேவைகள், அதுக்கப்புறம் காஸ்டியூம் செட்டில் இவங்க வந்து ஹீரோயினுக்கு பக்கத்துல எல்லாம் வந்து அவ்வளோ ஹெல்ப் பண்ணி நல்லா இருந்துச்சு ஆக்சுவலி. ஒரு ஃபேமிலியாக இருக்கும்போது. அப்புறம் அவங்க வீட்டில் தங்குனது, இப்போ இரணியன் ஒருத்தர் பிரதர் பேசினார், அவங்க வீட்டில் தங்கிட்டு அவங்க பசங்களோட ஒரு ஃபேமிலி பாண்ட் மாதிரி, ஒரு ஷூட்டிங் போன மாதிரி இல்லை, சந்தோஷமாக அப்படியே டூர் போன மாதிரி. தினைக்கும் ஷூட்டிங் நடந்துகிட்டே இருக்குது. நம்மளுக்கே வந்து இல்லை சரி இப்படி பார்த்துக்கிறாங்களே நம்மள ரொம்ப. சில பேர் இருக்காங்க, யாரும் மென்ஷன் பண்ண முடியாது, ரொம்ப டிமாண்ட் பண்ணுவாங்க, நான் அங்கே தங்க மாட்டேன், எனக்கு வண்டி வேணும், இங்கே பாத்ரூம் போக முடியாது, அந்த மாதிரி ஒரு திங்கிங்லேயே இல்லை. ஒரு நல்ல குடும்பத்தோட ஒரு வீட்டில் இருக்கோம், குடும்பமாக ஒரு படம் எடுக்கிறோம், அந்த மாதிரி இருந்துச்சு சந்தோஷமாக. அதுக்கப்புறம் கூட ஒர்க் பண்ண யார் மாமா கேரக்டர் தர்ஷன் அவர் நடிச்சார், சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா போச்சு, நல்ல காம்பினேஷனு. அதுக்கப்புறம் இன்னொரு மாமா சாம்ஸ் அப்படி வந்தார் படத்தில். என்னன்னா ஒரு சீனில் வந்து ஒரு ஃபுல்லு வச்சுருவாங்க, ரெண்டு கட்டிங் அடிச்சு அந்த சீனை முடிக்கிறது தான் சீனு. அந்த ஃபுல்லு முடிஞ்சிச்சு, சீன் முடியல. டேரக்டர் பாவர் வெளில போய் உக்காண்டார் மானிட்டரில், சரி நீங்கள் பேசுங்க ஏதோ ஒன்று போகிற வரைக்கும் போட்டுடும். அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி மட்டையாக இருக்க அப்புறம் தான் சீட்டே பிடிச்சாங்க.
அதுக்கப்புறம்
3 மணி நேரம் எடிட்டிங்ல தூக்கி போட்டுருக்காங்க.
அது அந்த ப்ரொடக்ஷன்ல வந்து மிச்சர் கொடுத்துட்டே இருக்கிறாங்க சூடாக. அந்த சைட் டிஷ் வைப்பாங்களே அந்த அட்மாஸ்பியருக்கு சிக்கன் 65ன்னு, அந்த சும்மா ஒரு 2 பீஸை சாப்பிட்ற மாதிரி. அவர் எனக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 வாட்டி கொண்டு இருப்பாங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கோம், சீன் போயிட்டே இருக்கோம் ஆக்சுவலி.
கடையிலே ஸ்டாக் இல்லை லெவல்ல
அந்த மாதிரி போச்சு. அடுத்தது சுவாமிநாதன் சார், அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி ஒரு மிலிட்ரி மாமா கேரக்டராக இருந்துச்சு. என்ன சார் படத்தில் ஏதாவது மாமாவை போட்டு இவரும் மாமா கேரக்டர், ஐ மீன் ஹீரோயின் கூட வர மாதிரி.
மாமான்னு வச்சுருக்கலாம்.
அப்பயாவது எல்லாரும் தேடி வருவாங்க.
வேற டைரக்டர் பண்ணாலே அவர் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணுவாரு. மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு, அவரே எடுத்து.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் அந்த கேள்விக்கு.
அதுக்கு சார் தான் சொல்லணும்.
அது உண்மைதான். கார்த்தி
சார் இவருக்குலாம் வேலை கொடுத்தாரு, இல்லை அவர் மட்டுமே?
இல்ல இல்ல, அவருக்கு எல்லாமே எல்லாம் கிளீனா, யாருக்கு என்ன எது உண்மையிலே ரசிச்சு செஞ்சாப்புல.
சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க.
ஒருவேளை அதுல ரொம்ப ஈடுபாடா இருக்கிறதால அப்படி செஞ்சாரா என்னன்னு தெரியல. அதுல ஒரு ஒரு சீனும்
எதை ரசிச்சு செஞ்சாரு?
இல்ல, அவங்க எழுதின சீன் எல்லாமே உண்மையிலே ஒரு என்ன வந்தோமா ஷூட் பண்ணோமா நடிச்சோமான்னு அப்படிலாம் இல்லை, ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா நான் திரும்ப சொல்றேன், இங்க இருக்கிறவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பாக்குறப்ப நல்லா வெறும் ஜீரோ.
தந்திரானா காமம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. நீங்க பேசுறதெல்லாம் பாக்குறப்பயும் கொஞ்சம் இறங்க மாட்டேங்கிறீங்க. படம் எப்படி?
தந்திரான்றது காமம் கிடையாது.
சந்திரா
தந்திரானா காமம் எப்படி வரும்?
தந்திரா.
தந்திரானா தந்திரான்னு எதுலையுமே இல்லையே. மந்திரம்னு ஒருத்தம் தமிழ்ல இல்ல, தமிழ்ல நீங்க எனக்கு தெரியல, ஆனா நீங்க அனுப்புங்க. தந்திரானா காமம், காமம்ன்றது என்ன? நீங்க அப்படி காமம்ன்றது ஒரு ஆசை இல்லையா? அதை நம்ம கடவுள் மேலேயும் வைக்கலாம், நம்ம குடும்பத்து மேலேயும் வைக்கலாம், நான் உங்க மேலேயும் வைக்கலாம், நீங்க என் மேலேயும் வைக்கலாம். ஸோ காமம் இவ்வளோ தானே, இருந்துட்டு போதே, இருக்கலாம், இருக்கட்டும். ஹீரோயின் வந்துகிட்டு இருக்காங்க, எப்பயும் போல ஹீரோயின் வந்துகிட்டு இருக்காங்க.
அம்மாவே 2 மணி நேரம் மேக்கப் போட்டாங்க, அவங்க 4 மணி நேரம் போட்டுட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல, வந்துகிட்டு இருக்காங்க, வந்துருவாங்க வந்துருவாங்க.
அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஹீரோயின்
அவங்கள பத்தி சொல்லுங்க.
ஃப்ளைட்ல இருந்து இறங்கி வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த இது
ஃப்ளைட்டு கொஞ்சம் லேட்டு, அதனால அவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டாங்க.
எங்க இருக்கீங்க? ஆனா நிறைய படம், அது மாதிரி பிரமாதமான நடிகர் நீங்க. சின்ன திரையானாலும் பெரிய திரையானாலும் ஏன் வாய்ப்பு வரலையா? இல்ல நீங்க தேடலையா? இல்ல வர்றதை அவாய்ட் பண்றீங்க?
ஏன் யாராவது வர்ற லட்சுமி வேண்டாம்னு சொல்லுங்க.
என்ன காரணம்? எனக்கு
யாரும் கொடுக்கலைங்க, அதான் உண்மை.
இல்ல, அவ்வளவு டேலண்ட் வெறும் அழகு மட்டும் கிடையாது.
கொடுக்கல, இல்லை
இல்ல, நீங்க நல்ல ஒரு நடிகராச்சு, அதான் அவர் கேட்கிறார். கரெக்டாக கேட்கிறார். ஒரு நல்ல நடிகர் இண்டஸ்ட்ரியில வர வேண்டிய ஆள் ஏன் வரல கேட்கிறார். கரெக்டாக சொல்லுங்க.
அவர் தமிழ்ல தேடுறப்ப தெலுங்குக்கு போயிடுறாரு, தெலுங்குல தேடுறப்ப கன்னடத்துக்கு போயிடுறாரு. ஒரு ஆள் அதனால இருக்கலாம்.
நடுவுல மலையாளத்துக்கு போயிட்டீங்க போயிட்டு நீங்க கிடைக்கலன்னா மலையாளத்துக்கு போயிட்டு வந்தனுங்க, திரும்ப இங்கே வந்துட்டேன்.
பாத்தீங்களா? அப்படி பல லாங்குவேஜுக்கு போயிடுறாரு.
தனுஷ் சார் அடுத்த படம் பண்ணியிருக்கணுங்க வேல்ஸ்க்கு.
சார் ஹீரோ அன்பு சார், உங்களுக்கு ஒரு கேள்வி.
உள்ள வாங்க சார், நடுவில் வாங்க சார்.
அப்படி நம்ம இப்போ ஹீரோவா 1-2 படம் நீங்க அப்புறம் தம்பியும் நடிக்கிறாங்க, எல்லாம் பண்றப்ப அப்பா பார்க்கறதுக்கு இல்லையேங்கிற அந்த இயக்கம் வருது.
ஆமாம்,
ஏன்னா ஒரு நல்ல மனிதர், நீங்க சொன்ன மாதிரி நிறைய உதவிகள், ஓகேங்களா? அதை எப்படி ஃபீல் பண்றீங்க? அப்பா இல்லாதது.
இல்லை, அது எனக்கு தினைக்கும் எவ்ரி செகண்ட் இருக்குது ஆக்சுவலி. நான் நீங்கள் தினைக்கும் இப்படி நான் அப்புறம் ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கிறேன். இப்படி நடக்கும்போது அவர் நிறையா எல்லாருக்கும் ஒரு ட்ரீம் பண்ணுவோம் இல்லையா, நான் இப்படி ஆகணும்னு ஆசை, இந்த மாதிரி நான் ஆகணும்னு ஒரு வெறி இருக்கும்ல. இப்பயும் இல்லையா, அப்பயும் இருக்க மாட்டார், அது மாதிரி தினைக்கும் நான் யோசிக்கிறேன். பட் அவரோட பிளஸ்ஸிங் என் கூட ஏதோ நடுவில் நீங்களே எங்கள் ஃபேமிலி மாதிரி தான், அவர் மூலியமாக நீங்கள் இருக்கீங்க. எங்கள் அப்பா எப்படி என் கூட இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவாரோ அந்த மாதிரி நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. எல்லாம் ஒரு நம்பிக்கை அவ்வளோதான் இருக்குது.
அதை தவிர அவர் எந்த படம்னாலும் சப்போர்ட்டாக தான் பேசுவார். அவருடைய ரிவ்யூ ஃபுல்லாக.
Sir சாமி sir, Sir Anbu sir, உங்களுக்கு கேள்வி.
sir.
இந்த அன்பு சார், உங்களுக்கும் ஜெனிஸ் சாரும்
ஆ
ஆ
ஆக்சுவலாக நீங்க வந்து சிறு படங்கள்லாம் முயற்சி பண்ணி ரிலீஸ் பண்றீங்க.
வாங்க சார், ஜெனேஷ் சார் பக்கத்துல வாங்க.
ஆமாம்
இப்போ இங்க பெரிய பெரிய படங்களே கலெக்ஷன் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. 7-8 படம் ஒரே வாரத்துல வர்றதுனால உண்மையாக அது சிறு படங்கள் ஏதோ போட்ட காசையே திருப்பி தர்ற லெவலில் எதுவும்
ஆமாம்.
ஜெனேஷ் சார் கொஞ்சம் வாங்க.
நடக்குதா இல்லை இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்? ஏன்னா நீங்க அதை பத்தி நேரம் வரைக்கும் குரல் கொடுத்த மாதிரி தெரியல எனக்கு. மற்ற விஷயங்கள்லாம் குரல் கொடுப்பீங்க. இந்த மாதிரி படம் வர்றப்போ இந்த ஒரு நாள் பெரிய படம் இந்த வெள்ளிக்கிழமை, மற்ற 3 வெள்ளிக்கிழமை சின்ன படம், அந்த மாதிரி ஏதாவது ப்ரொடியூசர் கவுன்சில் எல்லாம் சேர்ந்து பேசி ஏதாவது முயற்சி பண்ணுவீங்க?
நான் போன வாரம் கூட பேட்டி கொடுத்துருந்தேன். 10 சங்கமும் ஒன்று சேர்ந்து பேசணும்.
சார் இன்டர்வியூவில் இருக்கேன், அப்புறம்
காரணம் என்ன, அவங்கவுங்களும் இப்போ இன்னொன்று என்ன, புடிச்ச மேலே நிறைய தப்பு இருக்குது. காரணம் என்ன, எந்த சங்கத்தையும் படத்தை ரிலீஸ் பண்ணி போய் கேட்கறதே கிடையாது. பணத்தை எடுத்து எங்கள்கிட்ட சென்சார் பண்ணிடுவாங்க. சென்சார் பண்ணிட்டு எவன் டிஸ்ட்ரிபியூட்டர் இன்னைக்கு கிடையாது, சென்னையில் தமிழ்நாட்டில் கிடையாது. எவனே ஒருத்தர் கூட்டத்தை போய் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. நான் அதுக்கு தான் கூட சொன்னேன், சென்னைஸ்னு எவனை பார்த்தா நான் டிஸ்ட்ரிபியூட்டர் ரிலீஸ் பண்ண சொல்லி ஏமாத்துறேன். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இன்னும் அந்த படம் பிடிச்சிட்டு இப்போ வேதமணி இருக்காரு, எங்களை கேட்டார். இப்போ நான் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லி இப்போ செய்கிறோம். இப்போ நீங்கள் கேட்ட பாயிண்ட்டை நான் ஒரு வாரத்துக்கு முன்னே ஒரு யூடியூப்பில் ஃபுல்லாகவே இல்லை சங்கத்துக்கு நேராகவே அனுப்பிச்சி விட்டேன். எல்லாமே சங்கத்தை போய் கேட்டு ரிலீஸ் பண்ணுங்க, அது போய் எல்லா சங்கம் சேர்த்து முடிவு பண்ணுவோம். வாரத்தில் 4 படம் தான் ரிலீஸ் பண்ணணும். வாரம் 4 படம், அது பெரிய படமோ சின்ன படமோ, எந்த படம் டிக்கெட்டு ஃபுல்லாக இருக்கோ அது இல்லை இந்த தேட்டருக்கு போவான், அதில் அதை சோப்பு. அது நம்மளால் யாருமே இல்லை. காரணம் எங்கள் தயாரிப்பாளர் சங்கமும் எங்கள் படம் எடுக்கிற புடிச்சது தான் மெயின் காரணம். இதில் வேறு யாருமே கிடையாது.
இல்லை, நல்ல நல்ல படங்கள் கூட வந்துட்டு ஓடும். இந்த படம் கூட பார்த்தீங்கன்னா நீங்க கதையான டைட்டில் பேனர்லாம் பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரி தோணுது.
ஆமாம்,
அது ஓடணும்னா 10 படத்தோட வந்ததுன்னா எப்படி ஓடும்?
அதான் சொல்ல 4 படம் தான் ரிலீஸ் பண்ண சொன்னேன். 10 படம் வந்தால் ஓடாது. எந்த படம் எப்படி அவன் எதங்க அப்படி பாப்பா வாரத்தில் 10 படம் வந்தால் மொத்தம் இருக்கிற தேட்டரில் ஒரே தேட்டரில் 4 படத்தை போட்டால் 4 தேட்டர் பாருங்க, அவன்கிட்ட காசு இருக்குமா? ஒரு டிக்கெட் 200 ரூபா, பாப்கார்ன் வாங்கணும், அப்புறம் வண்டி பார்க்கிங் பண்ணணும், அதுக்கு பெட்ரோல் போடணும். இது போய் வரும்போது ஒரு குடும்பத்துக்கு எப்படி படம் பார்க்க முடியும்? வாரத்தில் 4 படம் ரிலீஸ் பண்ணணும்னா அது தாய் பசங்க பேசணும், அந்த புடிச்சது கேட்கணும். சொல்கிறத பிடிச்சி கேட்கறதே இல்லை. நேராக படம் எடுத்து ஒன்றும் இல்லை. இப்போ தனுசு அடுத்த வாரம் படம் வருதுன்னா அவன் யாரை கேட்குறான்? எங்களை கேட்கணுமா? கேட்கறது இல்லை. அது மாதிரி தயாரிப்பாளர் யாரும் கேட்கறது இல்லை. அந்த தயாரிப்பாளர்களை போய் ஒவ்வொரு ஹீரோவுக்கும் சரி தயாரிப்பாளர் கேட்டு எப்போ ரிலீஸ் பண்ணலாம் எப்போ வேணால் நாங்கள் பேசுவோம். அது பேசுறதுக்குரிய ஆளுங்க எங்கள்கிட்ட வரதில்லை.
அது வரணும்னு தான் நான் பேசுகிறேன், ஒவ்வொரு நான் பேசுகிறேன். இது எல்லா சங்கமும் முடிவு எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதை நீங்கள் சொன்னது மாரி எல்லா சங்கமும் வந்து ஒவ்வொரு படம் எடுக்கும்போது சென்சார் கொடுக்கும் போதும் அவங்க சென்சார் வாங்கிட்டு வந்து ஆஃபீஸில் வாங்கிட்டு வந்து சொல்கிறாங்க, நான் சென்சார் வாங்கிட்டு தரேன், அப்போ ரிலீஸ் பண்ண நான் சொல்லுவேன் நல்ல டயத்தை பார்த்து பார்த்து ரிலீஸ் பண்ணு, நல்லா வச்சு ரிலீஸ் பண்ணு, வேறு யாரையும் வச்சுக்கிட்டு ஏமாந்துடாத, திருப்பி நான் எடுத்து படம் எடுக்கணும் அப்படிலாம் இல்லைன்னா உங்கள் வீட்டில் எல்லாம் சண்டை வரும் பிரச்சனை இல்லை சொல்லி தான் அனுப்புகிறேன். அப்படிங்கும் போது நம்ம தயாரிப்பாளர்லாம் வந்து ஒன்று சேர்ந்து அதை கேட்டு செய்யணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, எப்போ டைம் கேப்பு கிடைக்குது, 27 ரஜினி படம் இல்லை, கமல் படம் இல்லை, விஜய் படம் இல்லை, அஜித் படம் இல்லை, சிம்பு படம் இல்லை, தனுசு படம் இல்லை, சிவகார்த்தி படம் இல்லை, விஜய் சேது படம் இல்லை, கார்த்தி படம் இல்லை, சூர்யா படம் இல்லை, அந்த கேப்பில் விட்டலாம்னு விட்டுறாங்க. அங்கே எப்படி ஒரு ஆர்டிஸ்ட் வேலை இல்லைன்னு சொல்லி ஒரு உள்ளே போக மாட்டோம். சில பேர் ஆர்டிஸ்ட்னா உள்ளே வரான். அப்படிமா நம்ம ஆளுங்க அந்த கேப்பில் இருக்கும்போது சரி பாபி பார்க்கலான்னு வரணும்னு நம்ம ஆளுங்க வெயிட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால் தயவு செய்து இந்த தயாரிப்பாளர்லாம் படம் வந்து தெரிஞ்சு கரெக்டாக வாரத்துக்கு 4 படம் ரிலீஸ் பண்ணணும். ஒவ்வொரு சங்கத்தை கேட்டு பேசி முடிவு பண்ணணும் சார். இதுதான் உண்மை.
சார் tirupursubramaniam சொல்றாரு, நாங்க வந்து தேட்டர் கொடுக்க ரெடியா இருக்கோம், சின்ன படங்கள் எடுக்கிறவங்க வந்து கியூபுக்கே பணம் கட்ட மாட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ம் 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 ஆமாம்,
50 தேட்டருக்கு கூட பணம் கட்ட மாட்டாங்க, எப்படி நாங்க தேட்டர் கொடுக்கோம்? நாங்க எங்க மேல வந்து குற்றச்சாட்டு சொல்றாங்களே எல்லா தயாரிப்பாளர்களும், சின்ன படங்களுக்கு தேட்டர் கொடுக்கலன்னு.
அது உண்மை.
நாங்க தேட்டர் கொடுக்குறோம், ஆனா சின்ன படம் உள்ளவங்க கியூபுக்கே பணம் கட்ட மாட்டாங்க, நாங்க என்ன பண்றதுன்னு கேட்கிறேன். அதுக்கு உங்களோட பதில் என்ன?
கீப்பு பணம் கட்டாமல் இது வரைக்கும் ஐயா 10 லட்சம் படம் ரிலீஸ் ஆச்சு, கட்டாமல் வந்துச்சு.
இல்ல அவர் சொல்ற குற்றச்சாட்டு
ஏறுங்க, அவர் சொல்லுவார். அவர் ஏங்க நான் ஒன்று சொல்லட்டுமா, எல்லாருமே tirupursubramaniam எத்தனை வருஷத்துக்கு ஒரு இதே 30 வருஷம் tirupursubramaniam எவனுக்கா தெரியுமா? tirupursubramaniam எவனுக்கா தெரியுமா சினிமாவில்? இன்னைக்கு தெரியுதுன்னா சம்பாரிச்சு காசு பணம் புகழ் வந்தோன்னு உட்காந்து வீடியோ பேசிட்டா போதுமா? நீ ரஜினி வந்து சூப்பர் ஸ்டார், அவர் எப்படி வந்தார்? ஏங்க இவர் இப்போ கஷ்டப்படா, இப்போ இவர் பணம் கட்டாமல் இப்போ ஃப்ரெஷ் பண்ணி வச்சா சும்மா வைப்பாரா? இப்போ படம் எடுத்து காசு இல்லாமல் சும்மா இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் சும்மா வந்து உட்காந்துருப்பாங்களா? சொல்லி இப்போ இவர் வந்து சும்மா அவர் யார் மயில்சாமி பையன், எவ்வளோ பெரிய மயில்சாமி, எவ்வளோ பெரிய ஹீரோ, எவ்வளோ பெரிய நடிகர் அவர், அவர் பையன் வந்து சும்மா வந்து உட்காந்துப்பாரு. அவர் காசுலாம் வந்து நடிச்சாங்களா? அப்படி இல்லை. tirupursubramaniam இன்னைக்கு ஒரு தலைவர் ஆகி ஒரு ஸ்டேஜ் அதனால அவர் வந்து பேசுறாரு. எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் கீப்பு பணம் கட்டாமல் எந்த படம் ரிலீஸ் பண்ணி ஒரு படம் அவனை ரிலீஸ் பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். நான் 50 தேட்டர் தரோம். இந்த ஜெனிஸ் இருக்காரு, 50 தேட்டருக்கு நான் கையெழுத்து போட்டு தரேன் எங்கள் சங்கத்தில். வெறும் 4200 ரூபா வாரம், ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் தானே, ஒரு 50. அதுக்கு மேலே அவங்க என்ன பண்ணுவாங்க? 50,000 ரூபா கட்டாமல் இருப்பார், 2 லட்ச ரூபா கட்டாமல் இருப்பார் அவரு. தேட்டர் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆர்டிஸ்ட் வச்சு தேட்டருக்காரன் தான் ஏமாத்துறான். ரஜினி வந்தால் கொள்ளையடிச்சிடலாம், விஜய் வந்தால் கொள்ளையடிச்சிடலாம், சிம்பு வந்தால் கொள்ளையடிச்சிடலாம், தனுஷ் இவங்க இதை வச்சே ஏற்று. ஏன் இந்த படம் போடலன்னா நீ வாடகை வாங்கிக்கிறீங்க, டிக்கெட் வாங்க சொல்கிறாங்க. இந்த ஒன்றும் இல்லை, இந்த மதுரை 16 ஒரு படம் போன வாரம் ரிலீஸ் ஆச்சு, 1,60,000 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கியிருக்காரு. டிஸ்ட்ரிபியூட்டர் காசு கொடுத்துருக்காரு, படத்தை ரிலீஸ் பண்ண காசு கொடுத்துருக்காரு, தேட்டர் மேனேஜர் காசு கொடுத்துருக்காரு, போஸ்ட் காசு கொடுத்து கடைசியாக 50 டிக்கெட் 50 டிக்கெட் வாங்க சொல்லி ஒரு
அவங்க மக்கள் யாரும் படம் பார்க்க ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
சார் வருதா வரல சார், குற்றச்சாட்டு வரலன்னா படம் நாங்களும் ஒழுங்காக எடுக்கணுங்கிறது நான் முதல் வார்த்தையாக வைக்கிறேன். ஒவ்வொரு நடிகரும் சொல்லுவேன், எங்களுடைய தயாரிப்பாளர் படத்தை இன்னும் நல்லா எடுக்கணும், அதுக்கு ஓரளவு கம்மி ஆர்டிஸ்ட் போட்டு நான் 100 நாள் வர அதோ சார் என் சங்கத்தில் முதல் வார்த்தையாக தான் சார் சொல்லுவேன். வருவோம் வந்தோடனே படம் என்னப்பா சார் சங்கத்தில் சேரணுமா, யார் டேரக்டருமா, நான் தான்மா, பிடிச்சது நான் தான்மா, ஹீரோ யோ மக்கள் யாரையும் படம் பாப்பா, ஆடியன்ஸ் நீயே இருந்துக்கிறியா அப்படிம்பா. அதுக்கப்புறம் சொல்லுவேன், ஃபஸ்ட்டு நீ ஹீரோ மட்டும் இரு, இல்லை டேரக்டரை மட்டும் இரு, இல்லை ப்ரொடியூசர் மட்டும் இரு, ஏதாவது ஒன்றுலேருந்து கான்செப்ட் பண்ணி வா. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் இந்த நான் இந்த மீடியா இது என் தாய்மொழி சத்தியமாக தான் சொல்லிட்டு வரேன் நான். என்ன காரணம், ஜெயிச்சுக்கா. இப்போ நான் 89 நான் ரஜினி அந்த மாதிரி வந்தேன் நானும் சூப்பர் ஸ்டார் மாதிரி வந்து இப்படி தான் ஸ்டைலாக வருவேன். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தைங்க சொல்லும் என் பேரை மின் சொல்ல வரேன். இன்னைக்கு வந்து சரியாக பிச்சை எடுத்து ஓடாத ஓட ஓடி வந்து உங்கள்கிட்ட பேட்டி கொடுக்குறேன். அதனால் கஷ்டப்பண்ணுங்க. அதனால யார் சொல்லு படம் நல்லா எடுக்கணும். இப்போ நான் ஹீரோன்னு சொன்னால் ஹீரோ இது வரைக்கும் ஆவே இல்லை. எனக்கு ஹீரோ ஆசை கிடையாது, பிடிச்ச ஆசை கிடையாது, டேன்ஸ் ஆசை கிடையாது. நீ சினிமா காப்பாற்றுறது ஒரே ஆசை தான், சத்தியமாக கிடையாது. தேட்டர் கட்டணும் நேராக ஸ்டேட்டாக உடனே சம்பாதிச்சிட முடியுமா? ஒரு 10 படம் ரிலீஸ் பண்ணதுனால இன்றைக்கி ஆர்டிஸ்ட் வேலை வச்சு தேட்டரை சம்பாதிக்கிறாங்க. இவங்கள்ட்ட எல்லா காசு டிக்கெட்டை வாங்கிட்டு ரிலீஸ் பண்ணி வாடகை வாங்கி விட்றாங்க. இது எங்கள் ஆளுங்களும் நல்லா படம் எடுக்கிறது தான் என்னோட தாழ்மையான கருத்து. நன்றி.
சிடி ரிலீஸ் பண்ணிடலாம் சார்.
Okay okay ready.
Okay ready?
Open பண்ணுங்க சார்.
Open open.
ஓஹோ.
போட்டோ பாருங்க, வீடியோ பாருங்க சார்.
அப்படியே பாருங்க, இங்க பாருங்க, கேமரா பாருங்க.